குறைந்தது 6 மாதம் ஆக வேண்டிய ஒரு செயல்பாடை, ஒரு ப்ராசஸை எத்தனை நாட்களில் கவர்னர், அந்த ஆளுநர் எடுத்துக்கொள்வார் என்பது ஒரு கேள்விக்குறியாக நான் இதை பார்க்கிறேன். துணைவேந்தரை நியமிப்பது என்பது ஒரு வாரத்திலோ ஒரு மாதத்திலோ எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கிடையாது. ஒரு ஆசிரியருக்கும் பேராசிரியருக்கும் இந்த மாதிரியான ஒரு வரையறை இருக்கும் பொழுது ஒரு பல்கலைக்கழகத்தையே நெறிப்படுத்தி வழிநடத்தி செல்லக்கூடிய துணைவேந்தரை நியமிப்பதற்கு
பேராசிரியர் பிரிட்டோ ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கருத்தினை வழங்குவார்.
ஐயா அவர்களுக்கும் மற்றும் பேராசிரியர்கள் அமைந்த அறிவுசார் குழுமத்திற்கும் பார்வையாளர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். முதலில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு இந்த angusam யாவரும் கேள்வி கேளீர் அமைப்பிற்கு, தமிழியல் பொதுமேடைக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பதில் முழுக்க முழுக்க ஆளுநருக்கு அதிகாரம் வழங்கப்படும் என்று சொல்வது ஒரு கல்வியாளராக அது ஒரு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலாக தற்பொழுது அமைந்திருக்கிறது. பல்கலைக்கழகத்தில் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் துணைவேந்தரை நியமிப்பது என்பது ஒரு வாரத்திலோ ஒரு மாதத்திலோ எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கிடையாது. குறைந்தபட்சம் 6 மாதம் எடுத்துக்கொள்ளப்படும். அந்த 6 மாதங்களும் பலவிதமான செயல்பாடுகள் அதனை நோக்கி பயணிக்கும். முதலில் தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய துணைவேந்தர் அவருடைய பணிக்காலம் 3 ஆண்டுகளோ அல்லது அதற்கு மேலோ முடிவடையும் தருவாயில் ஒரு 3 மாதத்திற்கு முன்பே அதற்கான ஆணை வந்துவிடும். இன்னும் ஓரிரு மாதங்களில் உங்களது பதவிக்காலமானது முடிவுக்கு வர இருக்கிறது. ஆகவே புதிய ஒரு துணைவேந்தரை தேர்ந்தெடுக்க நேரம் வந்துவிட்டது என்று ஒரு அறிக்கை வரும். அந்த அறிக்கையின் அடிப்படையில் ஒரு குழு அமைக்கப்படும். அந்த குழுவில் யாரெல்லாம் இருப்பார்கள் என்றால், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி இருக்கலாம். தற்பொழுது பணியில் இருந்து கொண்டிருக்கும் துணைவேந்தரும் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருப்பார். அதாவது நோடல் ஆபீசர் என்று சொல்லுவார்கள். அந்த நோடல் ஆபீசர் தற்பொழுது பணியில் இருக்கக்கூடிய துணைவேந்தரும் ஒரு நோடல் ஆபீசராக இருப்பார். ஒரு சில நேரங்களில் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இல்லை என்றால் ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, இந்திய ஆட்சி பணியில் இருப்பவர், அவர் ஒரு நோடல் ஆபீசராக இருந்து செயல்பட்டு ஐயா கூறியது போல தேடும் குழு, சர்ச் கமிட்டி என்று ஒன்றை அமைப்பார்கள். சர்ச் கமிட்டி அமைத்து அதை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு விளம்பரம் அனைத்து செய்தித்தாள்களிலும் முறையாக வரும். அதாவது ஒரு சாதாரண ஒரு ஆசிரியரை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு TRB ஆசிரிய அந்த தேர்வுக்குழு, ஒரு பேராசிரியர்களை தேர்வு செய்வதற்கு என்னென்ன மாதிரியான ஒரு செயல்பாடுகள், அதற்கு என்ன மாதிரியான ஒரு விளம்பரம், தகுதி அனைத்தையும் கட்டமைத்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு விளம்பரம் அறிக்கையானது வெளியிடப்படும். ஒரு ஆசிரியருக்கும் பேராசிரியருக்கும் இந்த மாதிரியான ஒரு வரையறை இருக்கும் பொழுது ஒரு பல்கலைக்கழகத்தையே நெறிப்படுத்தி வழிநடத்தி செல்லக்கூடிய துணைவேந்தரை நியமிப்பதற்கு ஒரு நல்ல ஒரு தேடுதல் குழு, சர்ச் கமிட்டி, ஒரு சிறந்த கல்வியாளர்கள் அடங்கிய, ஆட்சியாளர்கள் அடங்கிய ஒரு தேடுதல் குழுவை நியமிப்பார்கள். ஒரு சில நேரங்களில் துணைவேந்தர் அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் ஒரு சில காரணத்தினால் அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பதிவாளர் அந்த ஒரு சிறந்த ஒரு நோடல் ஆபீசராக ஒரு சில நேரங்களில் நியமிக்கப்படுவார்கள். இப்படி அனைத்து செயல்பாடுகளும் ப்ராசஸ் என்று சொல்லும் பொழுது குறைந்தது 6 மாதம் ஆகும். 6 மாதத்திற்கு பிறகுதான் அவர்களுக்கு நேர்முக தேர்வே நடக்கும். அந்த நேர்முக தேர்வில் வரையறுக்கப்பட்ட ஒரு குவாலிஃபிகேஷன், அவர்களுக்கு என்ன கல்வி இருக்க வேண்டும், எத்தனை ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும், அவர்கள் பேராசிரியராக இருந்திருக்க வேண்டும், அதே நேரத்தில் ஆராய்ச்சி மாணவர்களை உருவாக்கி இருக்க வேண்டும். ஒரு பல்கலைக்கழகங்களில் ஒரு பேராசிரியரை நியமிப்பதற்காகவே நியமிப்பதினாலே உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர், பேராசிரியர், பேராசிரியர் என்ற ஒரு கட்டத்திற்கு வரும் பொழுது, ஒரு பணி மூப்பு வரும் பொழுது அந்த ப்ரொமோஷனில் அந்த ப்ரொமோஷன் வழங்கக்கூடிய அந்த ஒரு நிலைப்பாட்டில் பேராசிரியராக வருபவர்கள் குறைந்தது ஒரு ஆராய்ச்சி மாணவரை உருவாக்கி இருக்க வேண்டும். அதுவும் கல்லூரிகளில் இன்றைய காலகட்டத்தில் இணை பேராசிரியராக ஆவதற்கே அவர்களுடைய கட்டுப்பாடானது மிகுந்த அதிகமாக்கப்படுகிறது. சாதாரணமாக இணை பேராசிரியரோ பேராசிரியரோ தற்பொழுது சூழலில் வர முடியாத ஒரு சூழல். இப்படி ஒரு மாணவர்களுக்கு 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு வரும் மாணவர்களுக்கு, ஒரு இளங்கலை முடித்துவிட்டு வரும் மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் பேராசிரியருக்கு, இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர், பேராசிரியர்களுக்கே இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கும் பொழுது ஒரு பல்கலைக்கழகத்தை பேராசிரியர்களையும் அவர்கள் கட்டுக்கு கொண்டு வர வேண்டும், அவர்களை நெறிப்படுத்த வேண்டும், மாணவர்களையும் அவர்கள் நெறிப்படுத்தி வழிநடத்த வேண்டும், அதையும் தாண்டி நிர்வாகத்தையும் அவர்கள் கண்காணிக்க வேண்டும். கட்டிடம் கட்டுவதாக இருந்தாலும் சரி, எதிர்புறம் சிலபஸ் ஃப்ரேம் ஒர்க், பாடத்திட்ட குழுவை அமைப்பதாக இருந்தாலும் சரி, அனைத்து பணிகளையுமே துணைவேந்தர் செய்யக்கூடிய ஒரு சூழல். அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பிற்கு வருபவர்கள் இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் என்று சொல்லுவது, அதை தேர்ந்தெடுப்பதே குறைந்தது 6 மாதம் ஆகும். அந்த 6 மாதத்திற்கு மேல் எடுக்கக்கூடிய ஒரு நியமிக்கக்கூடிய ஒரு துணைவேந்தரை இப்பொழுது ஆளுநர் அவர்கள் நியமித்தார் என்றால் அதனுடைய செயல்பாடு, அந்த ப்ராசஸ் என்று சொல்லக்கூடிய அதனுடைய தேடும் நேரமானது 6 மாதம் அளவிற்கு எடுக்காது. அவர்கள் என்ன நினைப்பார்களோ, யாரை நினைப்பார்களோ, அந்த பகுதியில் யார் படித்தவர், அதே நேரத்தில் அந்த பகுதியில் ஒரு தொழில் நிறுவனராக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய விவசாயம் செய்பவர்களாகவும் இருக்கலாம், அவர்களுடைய வாரிசாகவும் இருக்கலாம், அவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஒரு கல்வி இருந்தால் அவர்கள் வந்து ஒரு துணைவேந்தராக இருக்கலாம். இப்படிதான் எதிர்காலத்திலே அது கலைந்து போகக்கூடிய ஒரு சூழலாக நான் பார்க்கிறேன். ஆகவே ஒரு 6 மாதம், குறைந்தது 6 மாதம் ஆக வேண்டிய ஒரு செயல்பாடை, ஒரு ப்ராசஸை எத்தனை நாட்களில் கவர்னர், அந்த ஆளுநர் எடுத்துக்கொள்வார் என்பது ஒரு கேள்விக்குறியாக நான் இதை பார்க்கிறேன். நன்றி.